இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மூன்றுமாவடி கிட்ட வரும் இந்த வீடு. கீ வீடு தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். வாடகை வந்து 5000 ரூபா, அட்வான்ஸ் வந்து 30,000 ரூபா வரும். பைக் நிப்பாட்டிக்கலாம். பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு வரும். நாங்கள் பெட்ரோல் சார்ஜ் 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து 2500 ரூவா வரும் இந்த வீட்டுக்கு. ஒத்திக்கு 4 லட்சத்துக்கு ஒரு வீடு இருக்குது டபுள் பெட்ரூமில். 7 லட்சத்துக்கு ஒரு வீடு இருக்குது சிங்கிள் பெட்ரூமில் பார்க் டவுனில். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணவும்.